அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோழி செட்டுக்கு வந்துட்டோம். எல்லாத்துக்கும் சவால் வந்து இந்த குடல் புழு நீக்கிறதுங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் வந்து நம்ம அதை எடுத்து வெட்டி வச்சோம்னா கோழி குஞ்சு பூரா கிட்டோடியாந்துரு. கோழி குஞ்சு கையில் குறைஞ்சிது. கோழி குஞ்சு கையில் தொட்டு போட்டு தான் நம்மளுக்கு இன்னும் பணம் வராமல் இருக்குதுங்க சேனலுக்கு. இல்லைன்னா ஏதோ ஒரு 10-15,000 வந்திருக்கும்னு நினைக்கிறேன் மொத்தமாக. அந்த தாமோதரன் சேவலை தலைகீழ தொங்குட்டு எடை போட்டோம், அது ஒன்று. அப்புறம் முருகேசனது சேவல் வீடியோ எடுக்கும்போது ரெண்டு சண்டை போடுறத நம்மால் வீடியோவில் எடுத்து உள்ள விட்டார். அதனால் வந்து சேனல் தொடங்கினதுலேருந்து இந்த பணமே வரல. சேனலையே பிளாக் பண்ணியிருப்பாங்க. நல்ல வேலை அப்படி. அப்புறம் அந்த வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணி விட்டுங்க. இந்த கோழி வீடியோவை நம்மளை எது இல்லாமல் பூரா டெலீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து குடல் புழு நீக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிடணுங்க. வெட்டி வச்சுட்டு பேசலாம், அப்போ தான் அது புரியும். பூசணிக்காய் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு நான் பல பிரச்சனைக்கு பூசணிக்காய் சாப்பிட்டு தான் ரெடி பண்ணிட்டேன். இதுதான் வளைஞ்சிட்டு வளைஞ்சிட்டு போகுதே. கீழே வச்ச கோழி குஞ்சு ஒடியாந்துருங்க. அப்புறம் நம்ம மேலே முட்டுச்சுன்னா யூடியூப்காரனுங்க நான் அவனா பார்க்குறேன், இல்லை ஏஐ வந்து டக்கு டக்குன்னு அடிச்சு விட்ருது. அவனி வந்துடுவானுங்க பாருங்க. கூப்பிட்டுட்டோம்னா கடை கடைன்னு ஒடியாந்துருவானுங்க. இல்லை இந்த பூசணிக்காய் எல்லாம் தோல் கிடக்குது பாருங்க. இந்த பூசணிக்காய் எல்லாம் இப்படி பொளந்து வச்சு தின்ன முடிச்சு வெறும் தோல் தான் இருக்கு. பூரா அடிச்சு நொறுக்கிடுவானுங்க. பூரா அடிச்சு நொறுக்கிடுவானுங்க. இதை இங்கே பாருங்க, தோல் தான் இருக்குது. இந்த ரெண்டா அறுத்து வச்சதை தோல் தான் இருக்குதுங்க. பூரா கோழியே எல்லாம் சாப்பிட்டு போடு. பா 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 படியாங்கடா. பா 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 வாங்க. பா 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 பா. ஆ தட்டி எறிவானுங்க பாருங்க. ஒடியாங்கடா சீக்கிரம். உங்க அம்மா வந்துட்டு அதனால வந்துடுவாங்க. இதில் வந்துங்க பெரிய கோழியெல்லாம் வந்து பூசணிக்காய் திங்கிறது இல்லை. நம்ம இந்த சின்ன கோழி குஞ்சு தான் பூசணிக்காய் சாப்பிட வச்சு பழகி இருக்கிற உன்னை பிடிச்சிருவானுங்க. நீங்கள் கிட்ட எடுத்துக்கோங்க. ஏ அங்கே போங்கடா. நாம் கிட்ட போனால் தான் கிட்ட வந்து உட்காருங்க. நான் போய் கிட்ட உட்காந்தோன்னா என் மேலே வந்து ஏறு. அப்புறம் யூடியூப்பில் வார்னிங் கொடுத்துருவாங்க, சேனலையே தூக்கிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு தாட்டு வார்னிங் கொடுத்துட்டாங்க. பூசணிக்காய் வந்து போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நான் கோழிக்கு மட்டும் சொல்லலை, நம்ம ஆள் வீடியோ எடுத்துட்டு நின்றுருக்கிறாரு பாருங்க. அவரை 30 கிலோ வெயிட் இறக்கி விட்டுருக்கிறேன். 30 கிலோ, 1 கிலோ 2 கிலோ இல்லைங்க, 30 கிலோ பூசணிக்காய் வச்சு வெயிட் இறக்கிட்டோம். இப்போ நீ வந்து சாயங்காலத்துக்குள்ளே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிரு. அதனால ஆடு மாடு கோழி மனுஷன் எல்லாத்துக்கும் பூசணிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காய்ங்க. இதில் நாட்டு பூசணிக்காய் தான் வேலை செய்யும். இந்த கடையில் சுண்டா செட்டியாட்டு சோடு வச்சிருக்கிறாங்களே பச்சை பசையான்னு, அதெல்லாம் பூசணிக்காயே இல்லைங்க. அது ஹைபிரிட் பூசணிக்காய். அதை வாங்கி நான் சாப்பிட்டு பார்த்து வேலை செய்யலை. அதனால நாட்டு பூசணிக்காய், இது நாட்டு பூசணிலேயே சின்ன பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன்.
நம்ம இதுவும் வந்து தம்பி கொங்குவேல் எனக்கு சொன்னதை, பூசணிக்காய் போட்டிங்கன்னா குடல் புழு நீக்கத்துக்கு மருந்து கொடுக்க தேவையில்லை, வயிற்றுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே அதுக்கு ஆகாது, எல்லாம் அடிச்சுட்டு வெளியில் வந்துரு அப்படின்னு சொன்னாப்பிள்ளைங்க. இதை வந்து எப்படின்னா, நீங்கள் வாங்குறது ஒரு நாளத்தை குஞ்சா வாங்கினா மட்டும்தான் இதை பழக்க முடியும். பூசணிக்காய் தின்னு பெரிய கோழி ஆயிடுதுன்னா, இல்லை கொஞ்சம் பெருசாக ஒரு மாதத்துக்கு குஞ்சு ஆயிடுதுன்னா பூசணிக்காய் திங்காதுங்க. சரிங்களா? முதல்ல ஒரு நாளத்து குஞ்சா வாங்கிட்டு வந்தது இதெல்லாம் கொங்கு வேல்கிட்ட இருந்து 40 குஞ்சு, அது மட்டும்தான் சாப்பிட்டு பழகி இருக்குதுங்க. அது சிறுசுலேருந்தே பழகி கொண்டு வந்துட்டேன். அதுக்கு என்னென்ன போடுவேன், கொத்தமல்லி தழை, முட்டைக்கோசு, பூசணிக்காய், அப்புறம் என்ன முருங்கை தழை, இந்த நாளையும் போடுவேன். ஆளுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்க இந்த வேப்பஞ்செடி எருக்கலஞ்செடியெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பூச்சி புழு வெளியில் வரும்ட்டு அங்கே ஓடிடுது. ஆனால் இதை சாயங்காலத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருமுங்க. அப்புறம் வந்து மழை கால குளிர்காலத்தில் வந்து பூசணிக்காய் நம்ம சாப்பிட்டாலும் சரி கோழிக்கு போட்டாலும் சரி அளவாக தான் போடணும். அது இந்த மழை கால குளிர்காலத்துல எல்லாம் வந்து வெண்டாட்டாக இருக்கிற காய் எடுத்துக்கோங்க, வெண்டு மாதிரி இருக்கிற காய் எடுத்துக்கோங்க. நம்ம வெய்ய காலத்தில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கிற காய், வெயிட்டான காய், உள்ள நீர் சத்து அதிகமாக இருக்கிற காயை எடுத்து வெட்டி வைக்கலாம். இதை ஒன்றா தொடர்ச்சியாக ஆய்வு பண்ணிட்டு சொல்கிறேனுங்க. ஏன்னா இயற்கையில் கோழி வளர்த்த முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி ஆன்டிபயாட்டிக் போட்டே கோழியும் வளர்த்த முடியாது, மனுஷனையும் வளர்த்த முடியாது. எடுத்ததுக்கெல்லாம் வந்து ஆன்டிபயாட்டிக் போட்டே இருக்கிற குழந்தைகள்லாம் வந்து கடைசியில் எப்படி இருக்குதுங்க, 10-15 வயசாகி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுது. அதே மாதிரி தான் கோழியும் அப்படி ஆயிருமில்லைங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இயற்கையில் கொடுத்து ரெடி பண்ணுறதுக்கு பார்ப்போம். நம்ம கோழி குஞ்சு வந்து பூசணிக்காய் நல்லா திங்குமுங்க. நீங்கள் உங்கள் கோழி குஞ்சுக்கு ஒரு நாளத்து குஞ்சிலிருந்து அளவளவாக போட்டு பழக்குங்க. அளவளவாக போட்டு பழக்கி கொண்டு வந்துட்டீங்கன்னா கட்டாயமாக குடல் புழு நீக்கத்துக்கு மருந்து தேவையே இல்லைங்க. இது வந்து உறுதியான தகவல். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து வயிற்றுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பூசணிக்காயை வெட்டி ஜூஸ் மட்டும் போட்டு குடிக்காதீங்க. ஜூஸை போட்டு குடிச்சிட்டு அந்த சக்கை எடுத்து தயிரை தாளிச்சு உள்ள போட்டு கலக்கிட்டீங்கன்னா தயிர் சாதமாட்டம் ஆகி அப்படி சாப்பிட்டு பாருங்க. தினம் ஒரு கிண்ணம் வயிற்றுக்குள்ளே இருக்கிற எல்லாமே வெளியில் வந்துருங்க. வயிற்றுக்குள்ள தேவையில்லாத இருக்கிற கழிவுகள், தேவையில்லாமல் இருக்கிற வாயு காற்று எல்லாமே வெளியில் வந்துடுதுன்னா ஃப்ரீயாக இருக்குது, எல்லாம் ரத்தம் சுத்தமாகுது. அந்த மாதிரி உயிராற்றல் மிக்க ஒரு காய் தான் பூசணிக்காய். கோழிக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். போன வருஷத்தில் சித்தப்பா மாடு வந்து உடம்புக்கு சரியில்லாம படுத்து எந்திரிக்க முடியல. டாக்டர் வந்து குளுக்கோஸ் போட்டு மாட்டை எழுப்பி நிறுத்திட்டு சொல்லிட்டு போனது ஒன்று தான், பூசணிக்காய் வெட்டி போடுங்கக்கான்னு சொல்லிட்டு போனார் சித்திக்கிட்ட. சித்தி பூசணிக்காய் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கி வெட்டி போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி போட்டே இருந்தாங்க. அந்த மாடு தயாராகி இப்பவும் கறக்குது. சரிங்களா? அதனால வந்து இயற்கையில் பற்றி கொஞ்சம் புரிதல் வந்தால் தான் நம்ம இந்த கால்நடை வளர்ப்புலையுமே இது பண்ண முடியும். நீங்கள் ஒரு நாளத்துக்கு குஞ்சிலேருந்து பூசணிக்காய் போட்டு பழகிருங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் வெயிட் கம்மியாக அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா அப்படி வெயிட் ஏற்றி என்ன பண்ண போகிற அப்படிங்கிறது என்னோட கணக்குங்க. எல்லாம் வெயிட் குறைய அப்படிங்கிறவங்க எல்லாம் போட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.